யார் கர்ணம்?
கர்ணமும் நான் தாங்க, சகலமும் நான் தாங்க, சகலத்துக்கு நான் தாங்க. என் பேரு சீனா தானா. இந்த ஊரு புது பண்ண. உங்களை பத்தி இவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கேன் சார்.
மம்பட்டியான பத்தி அவன் எங்க இருக்காங்கிற விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா என்கிட்ட சொல்லலாம்.
காட்டி கொடுக்க கூடாதுன்னா ஆம்பளைங்க பொம்பளைச்சிங்க அத்தனை பேரும் கட்டுக்கோப்பா இருக்காங்க சார்.
அது நடக்காது. மம்பட்டியான உயிரோடவோ பணமாகவோ கொண்டு போற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், மம்பட்டியான் உங்களுக்கு உதவுறது கடிக்க வர நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி. இந்த கிராமத்துல ஒன்பது பேரை கொன்னவன் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நாளைக்கு உங்களை ஒருவனை கொல்ல மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? உங்கள சில பேர் அவனுக்கு உளவு சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதையும் அவங்ககிட்ட தெளிவா சொல்லிடுங்க. எவ்வளவு நாள் தலைமறைவா இருந்தாலும் அவனை நான் பிடிக்காம விட போறதில்லை. இதனுடைய முடிவு நானா அவனாங்கிறதுதான் இருக்கு. என்ன புரிஞ்சுக்கிட்டு நீங்களா எனக்கு உதவ முன் வந்தா உங்ககிட்ட நான் நடந்துக்கிற முறையே வேற. இல்ல
ஊருக்கு உதவி செய்யணும், அதே நேரத்துல உங்களுக்கும் உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஐயா கிட்ட சொல்லிடுறேன். கரகாட்டக்காரி உள்ளிக்கோட்டை சொர்ணம் அவகிட்ட தாங்க இருக்குது. உண்மை.
யாரது? கரகாட்டக்காரி உள்ளிக்கோட்டை சொர்ணம். இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு மேல ஒரு கண் இருக்கட்டும்.
Yes sir.
நிஜமாவா? உறுதியா வருமில்ல?
என்னடா ரொம்ப நேரமா ஒருத்தன் காதை ஒருத்தன் கடிச்சுக்கிறீங்க?
காதை கடிச்சா கூட காசு வர்ற விஷயமா தானே சொல்றான்.
ரெண்டு பேரும் காசு பணம் சம்பாரிச்சு கோட்டை கட்டி வாழ போறீங்களோ?
அதுக்காக இல்லண்ணே, பணக்காரன் கையில இருக்கிற காசு உனக்கு வேணாம்னாலும் என்ன போல இல்லாதவனுக்கு ரெண்டு வேளை வயிறு நிறையும்ல.
உன் ஒருத்தன் வயிற்று ரொப்பறதுக்கே நான் ஊர் பூரா கொள்ளை அடிக்கணும். ஏய், சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வாடா.
நான் சொல்றேனே, நம்ம பக்கத்து கிராமத்துல இருந்து மருதூர் முருகன் கோயிலுக்கு ஒரு கல்யாண கூட்டம் வில்லு வண்டியில பொண்ணு மாப்பிள்ளையோட வர்றாங்களாம். நல்ல வசதியான குடும்பமா. இன்னைக்கு ராத்திரி நம்ம காட்டுப்பாதை வழியா தான் போறாங்களாம்.
என்ன ஜாதியா?
பணக்கார ஜாதினே.
இவன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காண்டா. பூமி அவனு செய்வோமா? நம்ம புல்லட்டை பணக்காரன் ஆக்கிடுவோமா?
வேண்டாண்ணே.
ஏண்டா உனக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசை இல்லையா?
எதுக்குண்ணே வம்பு? நாளைக்கு நான் பணக்காரனாகி நானே இந்த பக்கம் வில்லு வண்டியில வர வேண்டியதா இருக்கும். நானும் கோவக்காரன், ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா.
ஊமையா, இன்னைக்கு ராத்திரி வில்வண்டியில வர பணக்கார கூட்டம் ஏழையா போகுது. அதுக்கு உண்டான ஏற்பாட்டை எல்லாம் கவனி. முத்து, பின்னாடி வர வண்டியை நீ கவனி. நீ வாடா. வண்டி நிறுத்துடா. ம், இன்னும் என்ன வச்சிருக்க? உன் பேர் என்ன?
கண்ணாத்தா,
ஆமா, இது என்ன தாலி?
நாளைக்கு காலையில எனக்கு கல்யாணம். நான் கட்டி போற தாலி இது.
ஓ, நாளைக்கு உனக்கு தான் கல்யாணமா? உன் கூட வந்தவங்க எல்லாம்
என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க.
உன்னை கட்டிக்க போறவன்?
அவரு கூட உங்களை பார்த்தோன்னே ஓடி போயிட்டாரு.
உன்னை விட்டுட்டு ஓடி போனவன் யாருன்னு சொன்ன?
என்ன கட்டி போற புருஷன்.
கோயில்ராஜ், அந்த பொண்ணுகிட்ட எல்லா நகையும் கொடு. வாங்கிக்க. எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க. இந்தா உன் தாலி, இத பத்திரமா முடிஞ்சு வச்சுக்க. ஆனா இப்ப உன்னை விட்டுட்டு ஓடி போனான்னு சொன்னியே, அவங்கிட்ட கொடுத்து கட்டிக்காத. உன்னை காலம் பூரா எவன் காப்பாத்துவான்னு நினைக்கிறியோ அவங்கிட்ட இந்த தாலியை கொடுத்து கட்டிக்க. புரியுதா?
புரியுதா?
ஆமா புரியுதுங்க.
உமையா, வண்டியை கட்டுறா.
அண்ணா, மாடு எங்கேயோ வெறிச்சிட்டு ஓடி போயிடுச்சுண்ணே.
அப்படியா? சரி, நீயே பத்திரமா நடந்து கூட்டிக்கிட்டு போய் இந்த பொண்ணை அந்த ஊரையில விட்டு வந்து.
சரிண்ணே.
என்னங்க,
வாமா. தாயி, ஊரு எல்லாம் வந்துருச்சு. நீ சந்தோஷமா போயிட்டு வாமா. விடிஞ்ச பொழுது உனக்கு நல்ல பொழுதாவே இருக்கட்டும். நீ கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா பூவும் பொட்டுமா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணுமா. நான் போறேம்மா.
அங்கேயே நில்லடி. என்னடி பாக்குற?
உங்களை தான் பாக்குறேன்.
என்ன பார்க்க ஏண்டி இவ்வளவு தூரம் வந்த? அங்கேயே இருந்த வேண்டியதானே?
இவகிட்ட என்னடா பேச்சு? வாடா.
இருங்கப்பா, நாக்க புடிங்கிட்டு சாகுற மாதிரி நாலு வார்த்தை கேட்டாதான் என் மனசு ஆறும்.
ம், கேளுங்க.
ராத்திரி பூரா மம்பட்டியான் கூட இருந்திருக்க. உன் நிலையில வேற எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் குளங்குட்டையில விழுந்து செத்திருப்பா. உன்ன மாதிரி மானங்கட்டத்தனமா இப்படி கூட்டத்துக்கு முன்னாடி வந்து நின்னு இருக்க மாட்டான்.
கூட்டத்துக்கு முன்னாடி வேட்டியை கட்டிட்டு நிக்கிறதுக்கு நீயே வெக்கப்படாதப்போ நான் எதுக்கே வெக்கப்படணும்?
கண்ணாத்தா, வாய மூடுடி. ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா, தாய் தகப்ப இல்லாத பொண்ணு, இந்த கல்யாணத்தை நிறுத்தாதீங்க ஐயா.
ஏன் சித்தி கவலைப்படுற? விலைக்கு வித்த நாய் வீட்டுக்கு வந்துருன்னு பயப்படுறியா? பயப்படாத, எங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்துக்கு பங்கு போட வந்துட மாட்டேன்.
வாய மூடுடி. கட்டிக்க போற புருஷன் கிட்ட இப்படியா பேசுறது?
என்ன சொன்ன? கட்டிக்க போற கட்டிக்க போற புருஷனா இவனா? என்ன மட்டும் இல்ல சித்தி, இந்த உலகத்துல எந்த பொண்ணையும் கட்டிக்கிற யோகியதை இவருக்கு இல்ல.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
உன் வீரத்தை பாராட்டிட்டு போலான்னு தான் ஓட்ட பந்தயம் வச்சா உன்னை ஜெயிக்க யாருமே இல்லைன்னு இந்த ஊருக்கு சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
விரிச்ச முந்தானையில ஒட்டின மண்ணு உதுறதுக்குள்ள வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து வழக்காடுறியா? நீ பெரிய கண்ணகி தாங்கிறது ஊருக்கு தெரிஞ்சு போச்சுடி.
இந்த கண்ணாத்தா மட்டும் கண்ணையா பிறந்திருந்தா ஊரை எரிப்பாளோ இல்லையோ, உன்னை பெத்த பரம்பரைய மட்டும் சத்தியமா எரிச்சு பஸ்மமாக்கிருப்பாயா? நீ ஒரு மனுஷன், உனக்கு ஒரு கல்யாணம். ஏய்யா, ரெண்டு திருட வந்துட்டான்னு நேத்து என்ன விட்டுட்டு ஓடி வந்துட்டியே, நாளைக்கு ரெண்டு முரட வந்துட்டான்னு என்ன கூட்டி கொடுக்க மாட்டேன்னு என்னையா நிச்சயம்? இந்தா வாங்கி வச்சிருக்கிற புடவை எனக்கு நினைச்ச இல்ல உனக்கு தான் நேத்து நீ நடந்துகிட்ட, கட்டிக்கோ. கண்ணாத்தா கத்தாத சித்தி, சத்தியமா சொல்றேன், இனிமே நான் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன். ஏ சித்தி, நீ பெத்த புள்ளையா இருந்திருந்தா இப்படி ஒரு மாப்பிள்ளைய பாத்திருப்பியா? யாரோ பெத்த புள்ள தானே.
இது வரைக்கும் நான் ஒரு அனாதை பொண்ணுன்னு தான் நினைச்சேன். இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒரு அனாதை பொணம் சித்தி, நான் ஒரு அனாதை பொணம், நான் ஒரு அனாதை பொணம் சித்தி, நான் ஒரு அனாதை பொணம்.